ஒரு நாளைக்கு இந்தியால எத்தனை குழந்தைகள் பிறக்கிறாங்கன்னு தெரியுமா? 67,835 பேர். அதே ஒரே நாள்ல 1,46,000 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. 70,000க்கும் மேற்பட்டவங்க காணாம போயிருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? May 19, 2009. 1956ல இருந்தே சிங்கள ராணுவத்திற்கும் தமிழ் ஈழ மக்களுக்குமான விடுதலை போர் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் வருது. 2009ல ராஜபக்சே அரசினோட படை இந்த போரை முடிவுக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு தந்திரமான ஒரு யுக்தியை கையாளுது. போர் பீதியால சிதறி கிடந்த எல்லா மக்களுக்கும் NFC பத்தின அறிக்கையை தொலைக்காட்சி செய்திகள் மூலமாகவும் ரேடியோ மூலமாகவும் தெரிவிக்கிறது சிங்கள அரசு. NFC, no fire zone. நம்ம குழந்தைய காப்பாத்திர மாட்டோமா, நம்ம குடும்பத்தை காப்பாத்திர மாட்டோமான்னு குடும்பம் குடும்பமா கூட்டம் கூட்டமா குவிஞ்ச இடம் தான் NFCன்னு அழைக்கப்படுற நோ ஃபயர் ஜோனா அறிவிக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால். அந்த முள்ளிவாய்க்கால்ல கூடாரங்கள்ல குடும்பத்தோட தங்கி இருந்த மக்கள் மேல இரவோடு இரவாக கொத்து குண்டுகளை வீசி கூட்டம் கூட்டமா அழிச்ச நாள் தான் May 19. பகல்காம்ல 26 பொதுமக்கள் மேல ஆயுதம் ஏந்திய நபர்கள் வந்து தாக்குனது தீவிரவாதம்னா இந்த செயலை நம்ம என்னன்னு சொல்றது? சிங்கள அரசு இத போர்னு சொல்லுது. நீங்க என்னன்னு சொல்றீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.